ஓம் நமச்சிவாய நாராயணா நாதன்தாள் வாழ்க. யூடியூப் அன்பர்களே, காலை வணக்கம். AGJOTHIDAM வழியாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சியான தருணமாக இருக்கிறது. இந்த வீடியோ காணொலியில் பங்குச் சந்தையில் லாபம் தரும் பாக்கியவாதி திரிகோணாதிபதி. பாக்கியங்கிறது லக்கணத்துக்கு 9ஆம் இடம். மேச முதல் மீன வரை 12 லக்கணமாக நீங்கள் எது இருந்தாலும் குரு நல்லா இருக்கிறார், வளர்பிறை சந்திரனாக இருக்கிறது. பத்துக்குடையவர் ஜீவனம் தொழில் ஸ்தானாதிபதி உச்சம் பெற்று ஆட்சி பெற்றிருக்கிறார். லாபஸ்தானாதிபதி நல்ல முறையில் இருக்கிறார். ராகு கேதுடைய தொடர்பு இல்லாமல், சனி செவ்வாயுடைய தொடர்பு இல்லாமல் எல்லா சுபக்கிரகங்களும் நல்ல முறையில் இருந்தாலும் தொழில் உத்தியோகத்தில் சிறந்த வெற்றிகளையும் நிரந்தரமான வெற்றிகளை பெறுவதற்கு 9 குடையவர் லக்கணத்துக்கு அது ராசிக்கு 9 குடையவர் உடைய அருளும் ஆசியும் நல்லா இருக்கணும். நம்முடைய ஜாதகத்தில் பல வகையான யோகங்கள் இருந்தாலும் அந்த யோகங்களை முழுமையாக பெற்று வாழ்க்கை தரமாக நிரந்தரமாக நீடித்து இன்பங்களை தரக்கூடிய பாக்கியம் மிக முக்கியமானது. மேச முதல் மீன ராசி வரைக்கும் அல்லது மீன லக்கணம் வரைக்கும் 9ஆம் இடமான திரிகோணம் பாக்கியம் ஆட்சி உச்சம் பெற்று பாவ கிரகங்களுடைய தொடர்பு இல்லாமல் இருந்தால், குரு வளர்பிறை சந்திரனுடைய தொடர்பு பெற்று சிறப்பு வாய்ந்திருந்தால் பாக்கியம் தரும் நிரந்தர வெற்றியை நீங்கள் வாழ்நாள் ஃபுல்லாக அனுபவிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடவே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் அழுத்திக்கிடுங்க. நன்றி, வணக்கம்.